Welcome to my channel. இந்த வீடியோவில் அலகிட்டு வாய்ப்பாடு பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல கீழே உள்ளவற்றை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது என்னன்னு பார்த்தோம்னா ஒவ்வொன்றும் பார்க்க போகிறோம். நேர் நேர் தேமா. இப்போ இதில் நேர் நேர் நே அப்படிங்கிற எழுத்து வர்றதுனால நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், தே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நேர் நேர் தேமா. நிறை நேர் புளிமா. நிறை நிறை கருவிலம். நேர் நிறை கூவிலம். ஏற்கனவே நாம் நேர் நேர் தேமா அப்படின்னு படிச்சிருக்கோம். அந்த நேர் நேர் தேமா மறுபடியும் ஒரு நேர் சேர்ந்துச்சுன்னா நேர்னா காயின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர் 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 தேமாங்காய். நேர் நேர் நிறை, நிறைன்னு வந்தால் கனின்னு வச்சுக்கோங்க. நேர் நேர் நிறை தேமாங்கனி. நிறை நேர் புளிமா, அது கூட நேர் நேர் வந்துச்சுன்னா புளிமாங்காய். நிறை நேர் நேர் புளிமாங்காய். நிறை நேர் நிறை புளிமாங்கனி. நிறை நிறை கருவிலம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அது கூட மறுபடியும் ஒரு நேர் வந்துச்சுன்னா காய். நிறை நிறை நேர் கருவிலங்காய். நிறை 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 கருவிலங்கனி. நேர் நிறை கூவிலம், அது கூட நேர் கூட வந்துச்சுன்னா கூவிலங்காய். நேர் நிறை நேர் கூவிலங்காய். நேர் நிறை நிறை கூவிலங்கனி. நம்ம திருக்குறளில் அலகிட்டு வாய்ப்பாடு செய்ய போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சீரை வந்து நேரசை நிறையசை அப்படின்னு நம்ம பிரிக்கணும். ஃபஸ்ட்டு எப்படி நேரசை பிரிக்கலாம் அப்படின்னா தனிக்குறில், தனி நெடில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில் ஒற்று வந்தால் அது நேரசை. நிறையசை எப்படி பிரிக்கலாம்னா இரு குறில் வரணும். இரு குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று வந்தால் நிறையசை அப்படின்னு பிரிக்கணும்.
கடைசி சீர் வந்து என்ன இதில் முடியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்பாடு எழுதணும். நேர் அசை வந்துச்சுன்னா நாள் அப்படின்னு எழுதணும். நிறை அசை வந்துச்சுன்னா மலர் அப்படின்னு எழுதணும். நேர்பூ, நேர்பூனா நேர் கூட மறுபடியும் நேர் வரலாம், இல்லைன்னா நிறை வரலாம். அது வந்துச்சுன்னா காசு. நிறை, நிறைபூனா நிறை கூட நேர் வரலாம், நிறை வரலாம். அது வந்து நிறைவு. அதனுடைய வாய்ப்பாடு பிறப்பு. அலகிடுதல் எடுத்துக்காட்டு 1 பார்க்க போகிறோம். உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோ எப்படி பிரிக்கலாம்? உ லா ரெண்டும் குறில். அடுத்தது கா குறில், இத்துங்கிறது ஒற்று, தோங்கிறது நெடில். அப்போ ரெண்டு குறில் வருது, நிறை. நேர் வருது. அடுத்தது ஒரே ஒரு குறிலும் ஒரு ஒற்றும் வருது, அது நேரு. அடுத்தது நெடில் வருது, அது நேரு. நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்தது டொட்டை, அதில் டோ it அப்படிங்கிறத எழுத்து வந்து நேரு, குறில் இருக்குது, அது குறில். டாங்கிறதும் குறில். அப்போ நேர் நேர் தேமா. ஒழுகல், ஒழுகல் ஓங்கிறதும் குறில், லூங்கிறதும் குறில், ரெண்டு குறில் வருது. அடுத்தது ஒரு குறில் ஒரு ஒற்று வருது. ரெண்டு குறில் வந்தால் நிறை, ஒரு குறில் ஒற்று வந்துச்சுன்னா நேர். அப்போ நிறை நேர் புளிமா. பல கற்றும், பல கற்றும்ல பா லா ரெண்டு குறில் கோடு போட்டுக்கணும். அடுத்தது கா குறில் பக்கத்தில் ஒற்று, அது கோடு போட்டுக்கணும். அடுத்தது ரூங்கிறது குறில், அடுத்தது இம்முங்கிறது ஒற்று. அப்போ பல ரெண்டு எழுத்து வருது, அது நிறை. மற்றது பார்த்திங்கன்னா நேர் நேர் நிறை நேர் நேர் புளிமாங்காய். கல்லார், கல்லார் எப்படி பிரிக்கலாம்? காங்கிறது குறில், அடுத்தது ஒற்று, அடுத்து லாங்கிறது நெடில் எழுத்து, ஒற்று இருக்குது, அதனால் நேர் நேர் தேமா. அறிவிலா எப்படி பிரிக்கலாம்னா அரி ரெண்டு குறில், அடுத்தது வி லா, வீங்கிறது குறில், லாங்கிறது நேரு நெடில். அப்போ நிறை நிறை கருவிலம். தார் அப்படிங்கிறது ரெண்டு, ஒரு நெடிலும் ஒற்றும் சேர்ந்துருக்குது, அது வந்து நேர். நேருங்கிறது வாய்ப்பாடில் பார்த்தீங்கன்னா நாள் அப்படின்னு எழுதணும். இந்த திருக்குறள் நாள் எனும் வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது அப்படின்னு எழுதணும். எடுத்துக்காட்டு 2. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இரு குறில் ஒற்று குறில் ஒற்று நிறைநேர் புளிமா. இரு குறில் ஒற்று குறில் ஒற்று நிறைநேர் புளிமா. இரு குறில் நெடில் ஒற்று நிறைநேர் புளிமா. இரு குறில் ஒற்று குறில் ஒற்று நிறைநேர் புளிமா. இரு குறில் இரு குறில் ஒற்று நிறை நிறை கருவிளம். குறில் ஒற்று குறில் ஒற்று நேர் நேர் தேமா. இரு குறில் ஒற்று நிறை. இந்த திருக்குறள் மலர் என்னும் வாய்ப்பாட்டில் முடிவடைந்துள்ளது. எடுத்துக்காட்டு 3. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. அடுத்த திருக்குறள் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. ஒழுக்கத்தின் ஒழு அப்படிங்கிறது ரெண்டு குறில், அடுத்தது ஒரு குறில் ஒற்று, ஒரு குறில் ஒற்று, நிறை நேர் நேர் புளிமாங்காய். எய்துவர் எய் அப்படிங்கிறது ஒரு குறில் ஒற்று, அடுத்தது தூவா ரெண்டு குறில் ஒற்று, நேர் நிறை கூவிலம். மேன்மை மேங்கிறது நெடில், மைங்கிறது குறில், நேர் நேர் தேமா. இழுக்கத்தின் இழுக்கத்தின் இழுங்கிறது ரெண்டு குறில் ஒரு ஒற்று, அடுத்தது குறில் ஒற்று குறில் ஒற்று, நிறை நேர் நேர் புளிமாங்காய். எய்துவர் எய்துவர் எய்ங்கிறது ஏங்கிறது குறில் ஒரு ஒற்று, தூவா ரெண்டுங்கிறது குறில் குறில் ஒற்று, நேர் நிறை கூவிலம். எய்தாப் எய்தா எய்ங்கிறது குறில் ஒற்று, தாங்கிறது நெடில் ஒற்று, நேர் நேர் தேமா. பழி பழி ரெண்டு குறில், நிறை மலர் என்னும் வாய்ப்பாட்டால் இந்த.